தமிழ். நான் தமிழன் காதர் ஒளி. தமிழ் வாழ்க்கை நெறிமுறைகளை எவ்வாறு வாழ வேண்டும் என செய்யுளாகவும் இலக்கணமாகவும் குறள்களாகவும் ஒரு தொகுக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் வாழ்ந்தாலே போதும், தமிழன் இந்த உலகத்தில் கொடிகட்டி பறக்கலாம். தமிழன் நேர்மையாகவும் நல்லவனாகவும் வீரனாகவும் பண்புள்ளவனாகவும் அன்புள்ளவனாகவும் வாழலாம். அதற்கு ஒரு முன்னாடி எழுதின வரலாறாக இருக்கட்டும், ஒரு கதையாக இருக்கட்டும், புராணமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு. இப்படிலாம் வாழ்ந்தினா நீ இப்படி ஆயிடுவ அப்படின்றது தான் இருக்கு. இப்போ நம்ம எடுத்திருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு எழுத்தால் ஒரு வரலாறே மாற்றப்பட்டிருக்கும். ஒரு பெரிய மாநகரமே எரிஞ்சிருச்சு. நீங்கள் யூகிப்பது சரியானதென்றால் இதுவும் சரியானதே. அது என்னவென்றால், இளங்கோவடிகள் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றாக எழுதிய சிலப்பதிகாரத்தில் வர வேண்டிய ஒரு சின்ன இதை மட்டும் தான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரே ஒரு எழுத்தால் மாற்றப்பட்டுச்சுல, நம்ம ஏதோ வார்த்தையை சொல்லிடுறோம், ஒரு சில வார்த்தையை தப்பாக சொல்லிடுறோம், தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும் சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஆ அப்படி இப்படின்னு போய்கிட்டே இருக்கோம். அதனால் ஏற்படும் விளைவுகள் எவ்வளவு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக சொல்லப்பட்டதுதான் இந்த கதை. அதாவது கோவலன் மதுரை மாநகரிலே வந்து ஒரு பிழைப்பு தேடி வரும்போது தன்னிடம் இருந்த சிலம்பை, அதாவது தன்னிடம் இருந்த ஒரு சிலம்பை விற்கும் பொழுது, அதற்கு முன்னாடி என்ன நடந்துன்னு கேட்டேன்னா, ஒரு அரண்மனையில் வந்து ராணியோட ஒரு சிலம்பு காணாமல் போயிருக்கும். இதை வந்து ராஜா வந்து தெரிவிக்கிறாரு, இதை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சிப்பாய்கள்கிட்டையும் மக்கள் ஒரு பறையடிச்சு சொல்கிறாங்க. அப்போது இந்த கோவலன் வந்து ஒரு கடையில் கொடுக்கும்போது காவலர்கள் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. இது யாரோட சிலம்பு, நீ யாரு, உனக்கு எப்படி வந்துச்சு, இதை பற்றி அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவர் என்னுடைய சிலம்பு, என்னுடைய மனைவியுடைய சிலம்புன்றது இவங்க கேட்கவே இல்லை. மன்னனிடம் கொண்டு போய் இதை விஷயத்தை சொல்லும்போது மன்னன் சொல்கிறார், அவர்களை கொண்டு வா அப்படின்றார். கொண்டு வா என்பது கொண்டு வருவது, கூப்பிட்டு வருவது. ஆனால் உச்ச அதாவது என்ன என்று கேட்டீங்கன்னா, ஒரு பேச்சு வழக்கில் கொண்டு வா அப்படின்னா கொண்டுட்டு வர்றத, அது கொன்று வா அப்படின்றத இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த கொண்டு வா, இந்த கொண்டு வா அந்த ஒரு எழுத்து மூணு சுழினா இரண்டு சுழி நாவால் ஆனந்த வில்லங்கம் என்ன இருந்தால், இந்த காவலர்கள் வ வர மறுத்த கோவலனை கொலை செய்து விட்டுகிறார்கள், கொன்று விடுகிறார்கள். இதே மன்னனிடம் தெரிந்த உடனே, ஏய் நான் கொண்டு தானே வர சொன்னேன், நீ கொண்டு விட்டியா, சரி விடு போ அப்படின்ட்டார். ஏன்னா அவர் மன்னன், இதை அவ்வளவா அக்கறை எடுத்துக்க, இதனால் ஏற்படும் விளைவுகளை அவர் யோசிக்கவே இல்லை. அதனால் இவர் அனுப்பிவிட்டார். இதை கேள்விப்பட்டு கண்ணகி வருகிறாள். மதுரை மாநகரம் நோக்கி வந்து அந்த பாண்டிய மன்னிடம் வந்து மன்னா அப்படின்றார். யார் இந்த பெண் என்று கேட்க, உன்னால் அநியாயமாக கொல்லப்பட்டானே என் கணவன் கோவலன் அப்படி என்று சொல்லும்போது, தவறு, நீ பேசுவது தவறு, உனது கணவன் தவறு செய்தான், அதனால் தண்டிக்கப்பட்டான். இதை பாருங்க, இப்பயும் கூட அப்படித்தான் நடக்குது. நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டோம்னா அந்த தவறை வெளியே சொன்னா அசிங்கமாயிரும்னு அந்த தவறையை உண்மையாக்கத்தான் நினைக்கிறோம். இந்த மாதிரி தான் எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. இது வாழ்க்கையில வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. அதை மறைக்கிறாங்க, தான் தப்பு பண்றன்றதை உண்மையை சொல்ல மாட்டாங்க, மறைக்கிறாங்க. இவரும் என்ன செய்யறாரு, சிப்பாய்கள் செய்த தவறை மறைப்பதற்காக கண்ணகியிடம் வாதிடுகிறார். அப்பொழுது என் கணவன் கொண்டு வந்த ஒரு சிலம்பு உன்னிடம் இருக்கிறது அல்லவா, என்னிடமும் ஒரு சிலம்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது மன்னன் அதற்கு இப்ப என்ன செய்யணும் என்றால், உன்னிடம் இருக்கு பாரு என்னுடைய சிலம்பு ஒன்று, ஆமாம் அப்படின்னு உடனே உங்கள அதோட அந்த சிலம்பில் இருப்பது மாணிக்கம் என்று இவள் சொல்கிறாள். உடனே மன்னன் சொல்கிறான், நல்லதா போச்சு, என்னுடைய சிலம்பு முத்தால் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்ன உடனே அப்போது உடைத்து காட்டு என்று கண்ணகி அவ்வளவு சபை முன்னர்கள் முன்னர் முன் சபைகளின் முன்னே மக்களின் முன்னே ஆகா ஆவேசத்துடன் சொல்லும் போது மன்னன் நல்லதாய் போச்சு என்று உடைக்கச் சொல்கின்றான். உடைத்தால் அதில் முத்து இல்லை, மாணிக்கம் இருந்தது. அரண்டு விட்டான் மன்னன், கதிகலங்கி விட்டான் மன்னன், ஆடி போய் விட்டான். ஒரு நீதி தவறி விட்டோமே, ஒரு தவறு பண்ணி விட்டோமே, ஒரு பெண்ணை ஒரு அலங்கோலமாக்கி விட்டோமே, ஒரு வாழ்க்கையை அலங்கோலம் விட்டோமே, ஒரு குடும்பத்தையே சிதைத்து விட்டோமே என்று மன்னன் தலையை பிச்சுக்கிற அந்த கதையை அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது கண்ணகி இந்த மாதிரி ஒரு தவறை செய்து விட்டாய் பாண்டிய மன்னா அப்படின்னு சொல்லும் போதுதான் அவங்க நிலை தடுமாறி அவர் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும் போதேவோ இந்த மாதிரி நீ நீதி தவறியதுக்காக என் நான் வந்து ஒரு பெரிய பத்தினி, நான் சொல்கிறேன் என் கணவன் உத்தமன் என்று சொல்லிவிட்டு இந்த மதுரை மதுரை மாநகரமே எரியட்டும் என்று சொல்லிவிட்டால் தீப்பிடித்து எரிந்தது மதுரை மாநகரம். கண்ணகி, இது ஒரு வரலாறாக இருக்கலாம், இது உண்மையாக இருக்கலாம், இது ஒரு கதையாக இருக்கலாம், இது ஒரு புராணமாக இருக்கலாம், இது அப்பாற்பட்டது. இது ஒரு மனிதன் நீதி தவறி விட்டால் தவறியவன் தான், அதற்கு பிராயச்சித்தம் கிடையாது, மன்னிப்பு கிடையாது. அவன் சொல்லி அந்த ஒரு வார்த்தை, இதனால் தான் அவன் பேசும்போது வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. ஒருத்தவரை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவது ஒன்று, அவர்கள் ஊர் பாசையில் அது வேற மாதிரி இருக்கும், விளங்காம போயிடும்னு என்னை சொல்றியா அப்படின்பாங்க. ஆனால் பேச்சு வழக்கில் பேசுவதை இது பண்ணக்கூடாது என்றும், உண்மை எதுவோ எந்த வார்த்தையை நம்ம சொல்லுகிறோமோ அதை கரெக்டாக போய் சேர்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி சென்றடிங்க. இப்போ தமிழில் நிறைய ஆங்கிலங்கள் எல்லாமே கலந்துருச்சு, யார் யாரோ இங்கிலீஷ்லாம் பேசுகிறாங்க. தவறாக பேசினா கூட நீங்கள் சின்னதாக மாற்றும் போது கூட நிறைய விளைவுகளில் வந்து நிற்கும். கண்டிப்பாக சிலப்பதிகாரம் இந்ததை நமக்கு உணர்த்துகின்றது. ஆகையால் வார்த்தைகளை சரியான முறையில் உச்சரித்து சரியாக இருப்போம். தமிழ் மட்டுமல்ல, எந்த மொழி நீங்கள் பேசினாலும் அதில் ஒரு அர்த்தத்துடன் பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடுவதாக இருக்கும். நன்றி. தொடர்ந்து இருங்கள் உங்களுடன் தமிழன் காதர் ஒளி.